Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இலை பரோட்டா. பரோட்டா எப்படி செய்யணுங்கிறது தெரியாதவங்க சேனலில் வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. நான் இப்போ வீட்டில் செஞ்சு வச்ச பரோட்டா தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு இலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி உள்ள இலையாக எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து மடக்கும் போது கிளியாமல் இருக்கும். ஒரு பரோட்டா ஒன்று வச்சுக்கோங்க. சால்னா நான் ரெடி பண்ணி வீட்டில் ரெடி பண்ணது வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் இப்படி ஊற்றிக்கோங்க. நூறு பரோட்டா அதில் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சால்னா இப்படி ஊற்றிக்கோங்க.
அப்படியே ஊற்றிக்கிட்டே இருந்தால் எப்படி வரும்?
ஊற்றிட்டு உங்களுக்கு வேணும்னா இன்னொரு பரோட்டா இதில் வச்சுக்கலாம். இல்லை போதும் அப்படின்னா இப்படி மூடிட்டு இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பார்சல் பண்ணுறதுக்கு மூடுவோம் இல்லையா, அந்த மாதிரி மூடிக்கோங்க. இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது அப்படியே கல் வந்து சூடாக இருக்குது, இதில் வந்து இப்படி தலைகீழ இப்படி வச்சுக்க போகிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக இப்படி தண்ணியை இப்படி இது பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு அழுத்தி நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். நான் எடுத்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சு. இலை வந்து கலர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இன்னொரு சைடு அப்படியே மாற்றி வச்சு திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
எழுந்துரு, என்ன கால் தெரியுது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்லா வெந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.